குறிப்புகள். இம்மாதம் செய்யக்கூடிய சுப நிகழ்வுகள். 21 அக்டோபர் 2024 ஐப்பசி 4 திங்கட்கிழமை தேய்பிறை. முகூர்த்த நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. அமிர்த யோகம், துலா லக்னம், ரோகிணி நட்சத்திரம், பஞ்சமி திதி. 7 நவம்பர் 2024 ஐப்பசி 21 வியாழக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. விருச்சிக லக்னம், சித்த யோகம், பூராடம் நட்சத்திரம், சஷ்டி திதி. நவம்பர் 8 2024 ஐப்பசி 22 வெள்ளிக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. துலா லக்னம், சித்த யோகம், உத்ராடம் நட்சத்திரம், சப்தமி திதி. குறிப்பு: புதுமனை புகுவிழாவிற்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜைகள் செய்து வழிபடுவது உத்தமம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.